ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு குஞ்சு விற்பனைக்கு இருக்குன்னு ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருந்தோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் லைக் வரும், அதையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் கிளிமும் கோழி வளர்ப்பு சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சாந்தேதி திண்டுக்கல்லில் ஷோ வர ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஷோக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வெள்ளை பட்டா தான் கொண்டு வர போகிறோம். இந்த வெள்ளை பட்டா சேவல் தான் ஷோவுக்கு கொண்டு வருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எதுக்காக வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குஞ்சு பார்த்தீங்கன்னா வேலூர் நண்பர் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு தான் இந்த ரெண்டு குஞ்சு அனுப்ப போகிறேன், வெள்ளை குஞ்சு. மீதி இன்னும் ஒரு மூணு குஞ்சு இருக்குது, அதாவது ஒரு சேவல் ரெண்டு பொட்டை குஞ்சு இருக்குது. அது வேணுங்கிறீங்க கால் பண்ணலாம். இப்போ இதை வந்து பார்சல் டிரான்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். பாருங்கள், சேப்பாலாம் அட்டைப்பெட்டிலாம் நல்லா ஓட்டை போட்டு பேப்பர்ஸ்லாம் கிழிச்சு போட்டிருக்கோம். நல்லா ஈரமாகாமல் அட்டை எதுவும் இதாகாது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குஞ்சு அனுப்ப போகிறோம், சரிங்களா? உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு மூணு குஞ்சு இருக்குது, ஒரு சேவல் ரெண்டு பொட்டை, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணிட்டோம். வேலூருக்கு அனுப்புகிறோம் கார்த்திக்குங்கிறவருக்கு. மூணாம் மாதம் மூணாம் தேதி ஒன்றாம் மாதம் இன்றைக்கி அனுப்புகிறோம். சேஃபாக போய் சேர்ந்துடும். அவங்க கைக்கு போய் சேர்ற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பு தான். இதே மாதிரி உங்களுக்கும் கோழி குஞ்சு வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஒரு மூணு குஞ்சுங்க இருக்குது, சரிங்களா? Thank you.